பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு. மருமோளே, பணத்தை இப்படி கையிலே வச்சுட்டு இருக்க கூடாது, பெட்டிக்குள்ள வைக்கணும் சரியா? யாராட்டும் களவாண்டுருவாவோ.
ஆமா முனிசு, இப்படி வெளியே தெரியவே கூடாதுமா, உனக்கும் ஆபத்து தான், உள்ள வச்சிரு. ஆ சரி.
பஸ் நல்ல பெரிய பஸ்ஸா சூப்பரா இருக்க. ஏசி பஸ்ஸா?
ஆமாம்மா, ஏசி பஸ்ஸு தான்.
இவளுக்கு ஏசி பஸ் போட்டு கொடுத்துருக்காரு அந்த ஆளு. எம்பிட்ட கொழுப்பு இருக்கும். Hello hello driver driver driver.
ஏ கீதா, என்னம்மா பண்ணுத?
ராத்திரி வேற பஸ் போகுது, டிரைவர் தூங்காம இருக்கணும்ல, அதான் சத்தம் கொடுத்தேன்.
ஏ போம்மா நீ ஒருத்தி. மருமோளே, அப்போ பஸ்ஸில் ஏறுதியாம்மா? இதை கொஞ்சம் இந்த சமந்தாவை மட்டும் பிடிச்சுங்கக்கா, நான் போயிட்டு பஸ் உள்ள மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுதேன்.
சீ, அருவருப்பா இருக்கு உன் பூனையை பார்த்தா, கொண்டு போ.
ஏக்கா, உங்களோட அது அழகாக தான்க்கா இருக்குது. உன் மக கொஞ்சம் சமந்தாவை பிடிச்சிக்கிடுங்களேன், நான் பஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சமந்தா கடிப்பாலோ?
ஆ, கடிக்கவே மாட்டான், நல்ல பிள்ளை வச்சிருங்கக்கா, விட்றாதீங்கக்கா. பஸ் ஸ்டாண்டில் இன்னும் விட்டுட்டிங்கன்னா அப்புறம் பிள்ளைய தேடி அலைய முடியாது.
பிள்ளைங்க ஒத்தேல அனாதையா கிடக்கு, இங்க பூனையும் பிள்ளை மாதிரி தூக்கிட்டு அலையுதா.
வாயிலா ஜீவன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா. என் பிள்ளைய பார்க்கறதுக்கு எங்கள் அத்தை பாட்டி இருக்குது, எங்கள் மாமா இருக்காரு, எல்லோரும் இருக்காவோ, பிரச்சனை கிடையாது. இந்த பூனையை பார்க்க யார் இருக்கா? அதுக்கு என்ன விட்டால் யாருமே கிடையாது. அதான் நான் தூக்கிட்டு தெரியுதேன்.
நல்லாதான் பேசுத, ஆனா பூனைய வச்சு வீடு வீடா திருடி திங்கியம்மா.
கம்பெனி சீக்கிரட்டாக வெளியே சொல்லாதீங்கக்கா.
சரி கொண்டா. எக்க உங்ககிட்ட தான் வருது, தூக்குதியலா?
தூர பேரு பத்துக்க, ஏதோ பிள்ளைய கொண்டு கொடுக்குற மாதிரி கொடுக்கா. நாத்தம் பிடிச்சு போனேன்.
சரி வாங்க வாங்க, பஸ் உள்ளே போய் பார்ப்போம், பஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த பிள்ளைய ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வருவோம்.
ஆமா ஆமா, பஸ் பஸ் பஸ்ஸு, கதவு திறங்க.
தாங்க பாட்டெல்லாம் தாங்க, நான் உள்ளே போய் ஏற்றி விட்டு வரேன். ஆ அந்த பிடிமா. முனிசு வா, கட கட கடன்னு போய் உள்ளே போய் இடத்த பார்ப்போம். முடியா? ஏக்கா பஸ்ஸை பாருங்கக்கா, பெட்ரூம் கணக்கா பெட்டு பெட்டாக போட்டு வச்சிருக்கு.
நெட்டவள்ளி ஸ்லீப்பர் பஸ் அப்படித்தான் இருக்கும். நான் கோவால நிறைய வாட்டி போயிருக்கேன்.
ஆமாட்டி, நீ கோவாக்காரி, நீ போகாமல் இருப்பியா? நான் தாண்டி ஒரு காசுக்கு ஆக மாட்டேன். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி இந்த ஊருக்குள்ளேயே சுற்றி சுற்றி வாரேன். மினிஸு நல்லபடியாக போயிட்டு வா. பெங்களூரில் உன் பேர் முனிசு இல்லை மினிஸு.
சும்மா இருங்கக்கா.
கரெக்டாக வாஞ்சிட்டாக பார்த்து போய் படுனே, அடுத்த இடத்துல போய் படுத்துறாத, அப்புறம் ராத்திரி இறக்கி விட்ருவாவ.
அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
சரி, எதை எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு போகிறேன்னா குறுக்க குறுக்க பேசிட்டு கிடப்பா அம்மா அந்த ஓட்டப்பல்லு.
முனிசு பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்மா. அங்க போய் இறங்கினதும் போனடி. அப்புறம் சிவாவிட்ட வந்து ஒரு 2 3 4 ஸ்டாப்புக்கு மிந்தியே வந்து நிக்க சொல்லிடுறேனே. ஆ சரிக்கா.
முதலே சொல்லியிருந்தா நானாட்டு வந்து விட வந்திருப்பேன். நானா நான் மட்டும் இல்லை, நெட்டவள்ளி அன்கோ.
உங்க எல்லாரையும் கூட்டு போனா அதுக்கு ஆகிற செலவை அவ செலவுக்காக வச்சுக்கிடுவா.
எம்மா, நீ ஏதோ பஞ்சத்தில் அடிப்பட்ட பரதேசி மாதிரி பேசாதானே. உங்கள் அம்மா இப்போ தான் 2 லட்சம் அவ்வளோ கொடுத்துட்டு போச்சு தெரியுமா? எனக்கு யாராவது குடிக்கலாட்டி.
உனக்கு என்ன புதுசா கல்யாணம் ஆயிருக்கா?
அப்படியாட்டி புதுசாக கல்யாணம் ஆனதான் தருவீங்களோ? அப்போ ஒன்று பண்ணுதேன், பாபுவே நான் மறுபடியும் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டுதேன். 2 லட்சம் தாங்க.
ஆ, அதெல்லாம் செல்லாது செல்லாது.
இவ பேசிட்டே தாம்மா கிடப்ப. நீ உன் இடம் எங்க இருக்கோ அங்க போய் ஏறிடு.
அவ இடத்துல போய் ஏறணுமா வேணா குரங்கா?
எடி மேலையும் கீழையும் தானடி கொடுத்துருக்கா, அப்ப ஏற தானே செய்யணும், அதான் கேட்டேன்.
எட்டி முனிசு சீட்டு நம்பர் எத்தனை டி? மேலேயா கீழேயா?
மேலக்கா.
அது என்னது மென்டல் தலைவர் மேலே கொண்டு போட்டிருக்காரு. ஏறிடுவியா டி? காலை தூக்கி ஏறிடுவியா?
அவ என்ன வயசானவளா? அதெல்லாம் ஏறிடுவா.
ஏஞ்சலு என்னாச்சு உனக்கு இன்னைக்கு லூசு மாதிரி பேசிட்டு கிடக்கா? அவட்ட தரட்டி கேட்க.
ஆ ஏறிடுவேன்க்கா. எம்மா ஜன்னலோடி பார்த்து கையை நீட்டிடாதனம்மா, கைக்கு பிஞ்சிரும்.
ஆகா, போகும்போது எவ்வளவு அபசகனமான அருமையான அட்வைஸு.
கவனமா இருக்கணும்லாமா, எல்லாம் சொல்லி விடணும்ல. அப்புறம் தங்கச்சங்கிலி எதுவும் போட்டிருப்ப, அதனால சாலை நல்லா கழுத்தை சுத்தி போட்டுக்கோ. இது ஜன்னல் வரும்போது எவனும் அத்திரக்கூடாது பத்தியா?
ஆமாம், இங்கே உள்ளே இருக்கிற ஆளுக்கு இந்த அக்காவே ஐடியா கொடுக்கும். அதனால திருடாதவனுக்கும் யோசனை வரும். இந்த பிள்ளை செயின் போட்டிருக்கு, நம்ம அத்துட்டு ஓடினா என்னன்னு தோணும். இந்த அக்கா அப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாவ.
ஏட்டி உனக்கு என்ன தெரியும் நாட்டு நடப்பை பத்தி?
பஸ்ஸுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, வாங்க நம்ம ஏத்தி விட்டு இறங்கிருவோம்.
சரி, பெங்களூரை நல்லா சுற்றி பார்த்துட்டு வா. வரும்போது அக்கா மார்களுக்கெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வா, சரியா? நாங்கள் கீழே இறங்குதோம்.
ஆ சரிக்கா. ஜன்னல் வழியா எங்களுக்கு டாட்டா காட்டுமா? ஆ சரிக்கா.
மர்மோலே பார்த்து போயிட்டு வாங்க சரியா? அவன் சிவா அங்கே நிற்பான் பஸ் ஸ்டாண்டில், வேற எங்கேயும் இறங்கிறாண்டான்.
ஆ சரி மாமா.
ஏட்டி ரொம்ப உறங்கிறாதானே, ஃபோனில் அலாரம் வச்சுக்கோ, அப்போ தான் உன் ஸ்டாப்பில் இறங்க முடியும்.
ஆ சரிக்கா.
டாட்டா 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 மருமோளே டாட்டா.
பத்திரமா போயிட்டு வா. சிவாவை கேட்டேன்னு சொல்லு, சரியா? நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. புருஷனை கையில போடுறது முக்கியம் முக்கியம்.
ஆ
டாட்டா டாட்டா டாட்டா. பஸ்ஸு போயிட்டு.
கடவுளே, முதலிரவு மட்டும் நடந்துடக்கூடாது. உலகத்தான் எதை நம்பிட்டு இருக்கேன். தலைவரே, உங்க மருமகளை நாங்கள் பார்த்து பத்திரமா கொண்டு பஸ் ஏற்றி விட்டாச்சு. வாங்க, இப்போ எங்களுக்கு புரோட்டா வாங்கிட்டாங்க.
எல்லாருக்கும் உண்டுமா. எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் சரி, பார்சல் வாங்கினாலும் சரிதான். இவரே தங்கமான தலைவர், இவரே தங்கமான தலைவர்.
என்ன இது ஒருத்தரையும் காணும். இந்த வந்துட்டாரு வந்துட்டாரு. சீட்டு இல்லையே, சீட்டு இல்லை.
உட்காருங்கம்மா.
அம்மாவா? என்ன பார்த்த வயசானவங்க மாதிரியா தெரியுது. ஐயா அம்மாங்காதீங்க, உட்காருங்க தரசினின்னு சொல்லுங்க ஐயா.
உங்க ஃபைலை கொடுத்துட்டு உட்காருங்க தர்ஷினி.
போய் உட்காருங்க.
ஆ போறேன் போறேன். சர்டிபிகேட் எதுவும் கிழிச்சு விடாதீங்க.
எப்போ காலேஜ் முடிச்சீங்க?
6 மாசம் ஆகுது.
அப்போ ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கும்ல?
எல்லாத்துலயும் பாஸ் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாம் கிடையாது, செகண்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருப்பேன். நம்மள மார்க்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ வாங்கியிருப்பேன். இங்கிலீஷ் எல்லாம் பேச வராது, ஏதோ சும்மா ஒன்று ரெண்டு தெரியும். தமிழ் ஓரளவு நல்லா எழுதிருவேன். வீட்டில் நல்ல வேலைகள் செய்வேன்.
நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க தெரியுமா? HR manager. அதுக்கு நீங்கள் MBA படிச்சிருக்கணும்.
காலேஜ் முடிச்சாச்சு, இருந்த வேலையை கொடுங்க.
உங்களுக்கு இருக்கிற திறமைகளை ஏதாட்டும் சொல்ல முடியுமா?
ஏ அம்மா, எனக்கு இருக்கிற திறமையெல்லாம் சொன்னா ஒரு நாள் பத்தாது. அம்பிட்டு திறமை. அப்படி கிடந்து பாடுவேன் பாடுவேன், அம்மா ஊரே செத்துரும் அப்படி பாடுவேன். எங்க ஊர்ல அம்பிட்டு பொம்பளைகளுக்கு நான் தான் பேன் எடுப்பேன். எல்லாவளையும் என்கிட்ட தான் பேன் எடுக்க மண்டையை கொடுப்பாளுவ. மதுரையில் உள்ளவ அவ்வளவு மண்டையும் என் கையில தான் இருக்கும். சாணியை கரைச்சி முத்தத்தை தொளிச்சு கோலத்தை போட்டுட்டு சும்மா அப்படியே ஜம்முன்னு மொத ஆளா நான் தான் எங்க வீட்டுல எல்லா வேலையுமே செய்வேன்.
மிஸ் தர்ஷினி, நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண வர்றீங்க, அதுக்கு என்ன வேலை தெரியும் தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்கள் என்னெல்லாமோ உளறீங்க.
ஆபீஸ் வேலையா? இப்பதான் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்றதுக்கு படிச்சிருக்கேன். வேற என்ன இருக்கு? எழுத கொடுத்தீங்கன்னா ஃபைல்ஸ் போட்டு சூப்பரா எழுதிருவேன்.
கம்ப்யூட்டர் இப்போதான் ஆன் ஆஃப் படிச்சிருக்கீங்களா? அப்போ சிஸ்டம்ல ஒர்க் பண்ண தெரியாதா?
கம்ப்யூட்டர் தெரியும், சிஸ்டம் தெரியாது.
இது ஒப்பேராது, எப்படியாவது பேசி அனுப்பி விட்டுருவோம். ஓகே மிஸ் தர்ஷினி, நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம், உங்கள் நம்பருக்கு கால் பண்ணுறோம், நீங்கள் இப்போ போகலாம்.
இங்க இருங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு ஒரேடியா போட்டு உடைங்க. வேலை இருக்கு இல்ல, இந்த சுத்தி வளைச்சு மூக்கு தொடுற சோழியே வேண்டாம். நான் வேற 4 கம்பெனி ஏறி இறங்குவோம்ல.
பேச்சே ஒரு தினுசா இருக்கு. வேலை இல்லைன்ட்டோட தனியாக வேற ரூம்ல இருக்கும், அடிச்சு கிடிச்சு போட்டுருவாளோ. <laughs> மிஸ் தர்ஷினி, அதெல்லாம் இல்லை, வேலை இருக்கு இல்லைங்கிறத சொல்றதுக்கு ஈவினிங் ஆயிரும். எங்கள் டீமோட டிஸ்கஸ் பண்ணணும்.
முதலாளி ஐயாவுக்கு தெரியாதாக்கா டீமு கூமுங்கிறே என்ன அளவோ போங்க. ஆனா இந்த தர்சினியை நம்பி ஒரு வேலை கொடுத்தா சிறப்பா முடிப்பேன், பாத்துடுங்க.
ஆ சரி சரி, இந்தாங்க உங்கள் ஃபைல், நீங்கள் கிளம்புங்க.
விரட்டதுலதான் குறியா இருக்கான், வேலை இல்ல போலுக்கு. மோரைய பார்த்தா தான் தெரியுதே. வந்ததுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு படிச்சுட்டு போறேன். என் கண்ணை பாத்துக்கிடுங்க, என் கண்ணை பத்தி தான் பட போறேன். கடல் நீளத்தில் கண்கள் உள்ள பெண்ணிடம் செல்வம் சேரும், கருங்கூந்தலில் பெண்கள் தொட்ட காரியம் வெற்றியாகும்.
ஆ போதும் போதும், நீங்கள் ரொம்ப அழகாக பாடுறீங்க. இந்தாங்க உங்கள் ஃபைல்.
சரி, சாயந்தரத்துக்குள்ள போன் அடிங்க, என்ன போயிட்டாரே.
ஆ சரி சரி.
அழகிய அசுரா, அழகிய
எம்மாடி.
ஓடிட்டாரு. நல்ல நடங்க, நின்னுகிட்டே இருக்காரு. எதுக்கு சிலம்பக்கா அந்த மனுஷனை போட்டு பாடாப்படுத்துறீங்க? டாக்டர் தினமும் நடக்க சொல்லியிருக்காரு. இவர் அதில் நின்னுட்டே இருக்காரம்மா, எரிச்சலா இருக்கு. காலை பத்தின தளமாவும்.
எனக்கு தெரிஞ்சு இதில் தான் நடந்து தான் அவர் கால் போக போகுதுன்னு நினைக்கேன்.
வாயை வைக்காத, கறி வாய் பொம்பளை.
அவர் வயசான காலத்தில் கடந்து திண்டாடிக்கிட்டு வாராரு. என்னமோ பண்ணிட்டு போவாங்க. அந்த மிஷினில் ஒயர் ஏதாவது வெட்டி விடுதேன், அப்போ தான் சரியாகும்.
அப்படி செஞ்சு விடு மருமோளே.
60,000 ரூபாய் மிஷினு வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் ஒரு ஜிம்ல இருந்து. நம்ம ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வாடகை போடலாம். பேசாம இரி.
அப்போ சொந்தமாக வாங்கலையா?
சொந்தமா தான் வாங்க முதல்ல எடுத்துட்டு வந்தேன். அப்புறமா அவங்க வேண்டான்ட்டு வாடகைக்கு கேட்டேன்.
இது எல்லாமே தேவையில்லாத அணி தான்.
ஆமா, உனக்கு 5-6 தெரியும்ப்பா. என்ன எல்லாரும் என்ன செய்தியோ? வந்துட்டா பெரிய ரோசக்காரி. ஏன்டி கீதா மூஞ்சி அப்படி வைக்க? பெத்த பிள்ளை ஊருக்கு போது வந்து வழி அனுப்பணும்னு தோணுச்சா? சேக்லின் அக்கா வந்தா தெரியுமா? அப்படியா? அம்மா சாக்லின் அக்கா வந்து பிள்ளைக்குள்ள 2 லட்சம் ரூபாயை கொடுத்து நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வான்னு சொல்லிட்டு தான் போனாவ.
பெத்தா மட்டும் தாயார முடியாது, சில விஷயங்கள்ல தாய் மாதிரி நடந்துக்கிடணும். அந்த அக்கா யாரு? ரத்த சம்பந்தமா வந்து பார்த்துட்டு போனாவோ. பெரிய வீம்பு எடுத்திருக்க வீம்பு. பாவம் அந்த பிள்ளை எவ்வளவு வேதனைப்பட்டு போச்சு தெரியுமா?
ஆமாம், வர வர இழிச்சக்கா ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க. எனக்கு உங்கள் குணமே இப்போ பிடிக்கல.
ஏ சும்மா இருந்துட்டு எதுக்கு ஆளாளுக்கு அந்த அக்காவை போட்டு ஏசிட்டு அடிக்கிய?
பங்கஜக்கா உங்களுக்கு என்ன தெரியும்? பேசாம வாய் மூடிட்டு இருங்க.
அவளை எப்பவும் இப்படிதாங்க பேசுவாளுவ. நீங்க வந்து உட்காருங்க.
இல்லட்டி அவ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு தான் நான் அவட்ட பேசாம கிடக்க. அப்படி பார்த்தா நீ நியாயத்துக்கு உன் புருஷன்ட்ட தான் பேசாம இருக்கணும். அவர் தான் இந்த மாதிரி பிளான் பண்ணாரு. அவர் கூட இழிச்சிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்க. உன் பிள்ளைய மட்டும் இப்படி விரட்டி விரட்டி விடுத. அவ தானே ஆறுதலா இருந்தா. பழதெல்லாம் மறந்துடக்கூடாது எலிச்சக்கா. எலிச்சக்கா எனக்கு 4 பேரும் உன்னை மதிக்கணும். அதுக்கு காரணம் உன் மாவா தான். அவ தான் ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கா. அதை மறந்துட்டு அந்த பிள்ளை என்னமோ பெரிய தப்பு பண்ணக்கூடாத தப்பு பண்ண மாதிரி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் கோபப்படக்கூடாது போகக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் இருக்கு. அந்த பிள்ளை எவ்வளவு வேதனையோட போச்சு தெரியுமா? ஒரு தாயா இருந்து அந்த பிள்ளை வழியான பொண்ணுக்கு வர முடியாதோ? அப்படி என்ன உனக்கு ஈகோ?
கீதா இப்ப எதுக்கு இப்படி குலைச்சிட்டு கிடக்க?
சும்மா இருங்க கீதாக்கா பேசுறது கரெக்டு தான். எல்லாரும் எப்போவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால நமக்குள்ளே நம்ம ஜாலராக அடிச்சுக்க கூடாது.
போ, உடனே கோவ வச்சுட்டு போ. இதானே உனக்கு தெரியும்.
இளிச்சக்கா இளிச்சக்கா இங்க வாங்க.
போய் தனியாக உட்காந்து தாம் பண் மேலே இருக்கிற தப்பை உணரட்டும்.
ஏட்டி எங்க பேர போறாவ பேசாம என்ன இருந்தாலும் அவங்க மாவா, அவங்களுக்குன்னு இல்லாமலா போவும். கொஞ்ச நாள் விட்டு பிடிப்பாவ.
அப்படி கிடையாது பங்கஜக்கா. சில விஷயங்கள் எல்லாம் நம்ம தாய் இருந்து இது பண்ணணும். அந்த இடத்துல இல்லைங்கும்போது அந்த பிள்ளை மனசு வேதனைப்படும். 110 வருஷம் கழிச்சு அந்த பிள்ளை நினைக்கும், அன்னைக்கு ஒத்தையில பஸ்ல போனா எங்க அம்மா வந்துச்சா, அது மனசுல ஆறாது பத்துக்கிடுங்க.
சும்மா அவங்கள மனசை கஷ்டப்படுத்திட்டு கிடக்கா. நேத்து தாத்தா விழ போறாரு, அவரை முதல்ல பிடிங்க. ஐயோ இந்த மனுஷன் இதுல நடக்கவே மாட்டாருப்ப. முதல்ல மிஷின் ஆஃப் பண்ணி போடணும்.
அவரை 4 தெரு வாக்கிங் கூட்டு போனாலே போதும். தேவையில்லாமல் இந்த மிஷினை வாங்கி வச்சுட்டு என்னைக்கு விழுந்து மண்டே உடைக்க போறாரோ தெரில. மண்டே உடைச்சி ஒரு மெண்டல் ஆகணும், ஸ்கேல் எடுத்துட்டு உங்களை வெளுக்கணும். இதான் நடக்கும் பாருங்க அத்தை பாட்டி.
ஓ வாயை வைக்காத போ. இவ அதான் புழு புழுன்னு பேசி பேசி டென்ஷன் ஆக்கி விடுவா. அவர் அழகா நடந்தாரு.
எங்கே நடந்தாரு? மலர்ந்து மலர்ந்து கிடந்தாரு.
என்னாச்சு? அதுல போய் உட்கார்ந்து கிடக்கிற மிஷின் வீணா போயிட்டு அவன் நம்ம தலையில வச்சு கட்டிடுவான். உள்ள போங்க, மிஷின் ஆஃப் பண்ணிட்டு உள்ள ஓடுங்க.
நான் போறேன், நீ ஆஃப் பண்ணு.
ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. போத மாட்டி உனக்கு அவரை ஓட விட்டேன் நல்ல.
யார் நான் ஓட விட்டேனா? அவரு கடந்து பரிதாபமாக முழிச்சிட்டு கிடக்காரு, நான் ஓட விட்டேனா? நல்ல மிஷினை கொண்டு வந்தீங்க, மிஷினு பாங்க.
ஏங்க இருங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு நடப்போம்.
<laughs> இது அந்த மனுஷனை கொல்லாம விடாது பாருங்களேன்.